ஸோ புராதன காலகட்டங்களில் அப்பொழுது வாழ்ந்த சித்தர்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பாடல்களை பொறுத்து தான் அந்த வருஷத்தினுடைய முழு வெண்பாவும் அமையும் அப்படின்றது பொது பலன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த வருஷம் விசுவாவசு வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டம் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது பார்த்தா மழைப்பொழிவு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி முக்கியமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த வருடமாக இருக்கும். குறிப்பாக வேளாண் பொருட்களும் அந்த விவசாயமும் செழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான சூழல்களை இந்த வருடம் ஏற்படுத்த போகுதுன்னு சொல்கிறாங்க. என்ன இந்த வருஷத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா அந்த வெண்பால குறிப்பிட்டிருக்குன்னு சொன்னால், சிசுக்களுக்கு ஒரு புதுவிதமான தொற்று நோய் வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு தாக்கக்கூடிய ஒரு தொற்று நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த வருஷத்தில் விமான விபத்துக்கள் நிச்சயமாக பல இடங்களில் ஏற்பட்டே தீரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியோடு ராகு எப்போதெல்லாம் தொடர்பு படுகிறதோ அப்போதெல்லாம் இது மாதிரியான விமானம் சார்ந்த விஷயங்களோ அல்லது காற்றில் பரவக்கூடிய தொற்று வியாதிகளை ஏற்படுத்தக்கூடிய நோய்களோ அல்லது கம்யூனிகேஷன் ரிலேட்டடான இஷ்யூஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இயற்கையில் பரவும். அது இந்த வருஷத்தில் ரொம்பவே கவனிக்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. மற்றபடி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆபரணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தங்கத்தின் விலை எங்கேயோ பீக்கில் போயிடும். குறிப்பாக ஒரு சவரத்தெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு முடிகிறதுக்குள்ளே ஒரு லட்சத்தையே தொட்டுடும்.